வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓகே சார், இப்போ gold ரேட் மறுபடியும் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எல்லார் மத்தியிலும் ஒரு பரபரப்பாவே இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ மார்க்கெட் எப்படி பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு, இது இப்போ gold ரேட்ல வந்து எவ்வளோ இம்பாக்ட் கிரியேட் பண்ணிட்டு இருக்கு, அது மட்டும் இல்லாம இப்போ gold ஒரு அவுன்ஸ் வந்து இப்போ இன்னும் அதிகமா மூணாயிரத்தை தாண்டி போய்கிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் பத்தி இப்போ ஒரு சும்மா ஒரு நார்மலா இன்ட்ரோ மாதிரி பேசுறீங்க சார்.
யா, ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா gold வந்து இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டு எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் இந்தியா ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆபரண தங்கம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் அந்த ரேஞ்சுக்கெலாம் வந்துச்சு. இப்போ திருப்பி ஒன்பதாயிரத்தி நூற்றி முப்பது அது மாதிரி இருக்கு as we speak. So dollar லெவல்லையும் மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தேழு டாலர் பர் அவுன்ஸு பர் அவுன்ஸுங்கிறது. ஸோ அது வந்து நம்ம டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டுக்கு சொல்கிறோம். அது அதுவும் ஸ்லைட்லி ஒரு நேற்றை விடலாம் இன்னைக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ஒரு zero point eight percent increase ஆயிருக்கு. இந்த ரேஞ்ச், அதாவது அந்த டாலர் ரேஞ்சில் வந்து மூவாயிரத்தி முந்நூ மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சி எழுபது அப்படிங்கிறது வந்து டெக்னிக்கலாக சொல்கிறபடி வந்து ஒரு டெக்னிக்கல் பேராமீட்டர்ஸ் பார்ப்பாங்க இல்லையா, அதில் டெக்னிக்கல் அனாலிசிஸில் வந்து இந்த இடத்துல ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த இடத்த தாண்டிடுச்சுன்னா அப்புறம் இன்னும் கொஞ்சம் மேலே போகும். ஸோ அதர்வைஸ் அங்கே போயிட்டு போயிட்டு கீழே இறங்கும். So that's what they say generally technical analysis படி. பட் ஹேவிங் செட் that, இப்போ என்னன்னா ஒரு பக்கம் டாலர் சாரி தங்கம் ஏறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, இன்னொரு பக்கம் தங்கம் இறங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இது ரெண்டுமே வந்து இன்னும் ஆப்போசிட் ஃபோர்ஸஸ் மாதிரி ஒன்றுக்கு ஒன்று போட்டி போட்டுக்கிட்டு இருக்குது.
Okay sir.
ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா டாலர் ஏன் இறங்க வேண்டும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக you know dollar வீக்கன் ஆகுது அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். ஸோ இப்போ டாலர் வீக் ஆகும், ஒயில்டு கஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் நியூஸில் வர்றதெல்லாம் அடுத்த சில வருடங்களில் வந்து டாலர் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பர்சன்ட் கூட விழுகலாம், வீக்கன் ஆகலாம் அப்படின்னு பேசுகிறாங்க. ஸோ அப்படின்னா ப்ராபப்ளி நான் இந்தியா போன்ற நாடுகளுக்கு தங்கம் வந்து சீப் ஆகும். So all those things you know generally அது உங்களுக்கு வந்து வேற சென்ட்ரல் பேங்க்ஸு தங்கம் வாங்குறத குறைக்கிறாங்க அப்படின்னா த தங்கம் விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. மைன்ல இருந்து சப்ளை அதிகமாச்சுன்னா தங்கம் விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. சென்ட்ரல் பேங்க்ஸ் பாலிசி ஷிஃப்டிங் பண்ணாங்கன்னா ஸோ அதில் வந்து தங்கம் விலை குறைய இருக்கிறது. இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப அதிகமாச்சுன்னா அதை விட்டுட்டு தங்க தங்கத்தை விற்றுட்டு நம்ம இங்கே பாண்டில் அதிகம் கிடைக்குதுல்ல அப்படின்னு சொல்லி பாண்டில் போடுறதுக்கு மக்கள் நிறைய வருவாங்க. ஸோ இது மாதிரி நிறைய மல்டிபிள், இப்போ ஸ்டாக் மார்க்கெட் நல்லா ஏறிடுச்சு அப்படின்னாலும், இது ஸ்டாக் மார்க்கெட் ஏறப்போகுது, ஏற ஏறிக்கிட்டு இருக்கு அப்படின்னாலும் கோல்டை வித்துட்டு ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு பணத்தை மூவ் பண்ணுவாங்க. இது மாதிரி மல்டிபிள் ரீசன்ஸ் இருக்கு ஏன் தங்கம் விலை இறங்க வேண்டும்னு. தங்கம் விலை ஏன் ஏற வேண்டும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ உலகத்துல நிறைய அன்சர்டன்டி போய்கிட்டு இருக்கு. எக்கனாமிக் லெவல்ல வந்து இன்னும் ஓவரால் இப்போ யூஎஸ் எக்கானமி ஆல்ரெடி வந்து கொஞ்சம் ட்ரபுளில் இருக்குது, ட்ரேட் வார் நடந்துக்கிட்டு இருக்கு. சில இடங்கள்ல இன்னும் உக்ரைன் ரஷ்யா போன்ற போர் வந்து கொஞ்சம் மும்முரமாயிருக்கு. அதே மாதிரி இஸ்ரேல் ஹமாஸு. ஸோ இது மாதிரி லாட் ஆஃப் அன்சர்டன்டிஸ் இருக்கையில் வந்து தங்கத்தினுடைய விலை உயர்வதற்கான வாய்ப்புகள். இது எல்லாத்தையும் விட மெயினாக வந்து நம்ம ஏற்கனவே இந்த ஷோவில் பல தடவை பேசியிருக்கோம். மத்திய ரிசர்வ் வங்கிகள் gold அதிகமாக வாங்க ஆர ஆரம்பிச்சதுனால தான் இவ்வளோ ஏறிச்சு. இன்னும் திருப்பியும் அதிகமாக வாங்க ஆரம்பிச்சாங்கன்னா gold விலை ஏறிக்கிட்டே தான் போகும். ஸோ இதுதான் ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் gold இறங்கு இறங்குவதற்கான காரணங்கள், இன்னொரு பக்கம் வந்து gold ஏறுவதற்கான காரணங்கள். ஸோ இது ரெண்டு கவுண்டரா ஆக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கையில தான் நம்ம வந்து இந்த வாலட்டிலிட்டியை பார்க்குறோம். ஸோ ப்ரைஸில்
ஓகே சார், இப்போ வந்து மார்க்கெட் வந்து ஓரளவுக்கு இப்போ மறுபடியும் ஸ்ட்ராங்கா வந்து இருக்கு. இப்போ சர்வதேச அளவுல ஒரு சில பிரச்சனைகள் வந்து இப்போ கொஞ்சம் அடங்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து டாலர் வந்து அதோடைய வேல்யூ இன்க்ரீஸ் ஆனாலும் டிக்ரீஸ் ஆனாலும் கோல்டுக்கு வந்து எந்த எப்படி சார் பாதிப்பு ஏற்படுது?
இல்லை, பட் டாலர் வந்து ஸ்ட்ரென்தன் ஆச்சுன்னு வைங்க. ஸ்ட்ரென்தன் ஆகையில வந்து இப்போ நமக்கு வந்து you know gold prices வந்து காஸ்ட்லி ஆகும்.
Okay
ஏன்னா ஒரு டாலரை வந்து அதிக ரூபாய் கொடுத்து வாங்கணும். வெரஸ் இப்போ கரண்ட் எக்ஸ்பெக்டேஷன் வந்து டாலர் வீக்கன் ஆகும்னு. டாலர் வீக் ஆச்சுன்னா நமக்கு வந்து gold ப்ரைஸஸ் கொஞ்சம் சீப்பராக மாறும். ஏன்னா ஒரு டாலரை வாங்குறதுக்கு நம்ம குறைவான ரூபாய் கொடுத்தோம்னா போதும். ஸோ அதுதான் அந்த டாலர் ஸ்ட்ரென்த் ஆகிறதுக்கும் வீக் ஆகிறதுக்கும் உள்ள gold ப்ரைஸ் ஆப்போசிட்ல மூவ் ஆகும்.
okay gold price கம்மி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரீசன் வந்து சொல்லியிருந்தீங்க. அப்ப இனி வரும் காலங்கள்ல gold பிரைஸ் கம்மி ஆகுமா? கம்மியானா எவ்வளோ கம்மி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு? நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
இல்ல, என்னுடைய டைரக்ட் கஸ் எதுவும் இல்லை. ஜென்ரலா as we see journals, magazines, research reports இதெல்லாம் வந்து பார்க்கையில அவங்க என்ன சொல்றாங்க, அடுத்த ஃபியூ மந்த்ஸ்ல வந்து gold ப்ரைஸஸ் வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்ட் வரைக்கும் கரெக்ஷன் ஆக வாய்ப்பு இருக்கிறது
Okay okay sir.
அப்படின்னு சொல்றாங்க. கிராமுக்கு ஆயிரத்தி முந்நூறு ரூபா
Okay okay.
அப்ராக்சிமேட்டா கிராமுக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவா. ஸோ இது வந்து ரிப்போர்ட்ஸ் வர்றது, மல்டிபிள் ரிப்போர்ட்ஸ் வர்றது வந்து ரிசர்ச் ரிப்போர்ட்ஸ் வர்றதுல அது மாதிரி குறிப்பிடுறாங்க. ஸோ அதே சமயத்தில் வந்து you know இப்போ சடன் பையிங் வந்துச்சுன்னு வைங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் பையிங் வந்துச்சுன்னா திருப்பி ஏறுவதற்கான வாய்ப்புகள்.
Okay
ஸோ அதான் ரெண்டு பக்கமும் இருக்குது.
ஆனால் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா gold ஆல்ரெடி ஹீட்டடாக தான் இருக்குது. நம்ம இந்த ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், ஒரு நல்ல லெவலை அடைஞ்சிருக்கு gold. ஸோ இங்கேருந்து குறைவதை டெக்னிக்கலாக, I mean technical in the sense ஃபண்டமெண்டலாக பார்த்தோம்னா இவ்வளவு விலையேறின அசட் வந்து விலை குறைய வேண்டும்.
சார், இப்போ இருக்கக்கூடிய ஒரு எக்கனாமிக்கல் சுச்சுவேஷனா இருக்கட்டும், இது வந்து ஒரு ஃபியூச்சர் gold பிரைஸை எப்படி வந்து பாதிக்கும்? இல்லை இதுக்கு மேல எக்கனாமிக்கல் ரிலேட்டடா வந்து இன்னும் இஷ்யூ அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
எக்கனாமிக் சுச்சுவேஷன் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அந்த அமெரிக்காவில் இந்தியாவில் இந்தியா பற்றி கவலை இல்லை, India comparatively economic situation more ஹெல்த்தியாக தான் இருக்குது. அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இப்போ டேக்ஸ் கட்டு அது ஆல்ரெடி காங்கிரஸ் கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். காங்கிரஸ் ஆர் செனட் அப்பர் ஹவுஸ்ல அப்பர் ஹவுஸ்ல அப்ரூவலுக்காக இருக்கு அந்த டேக்ஸ் கட்டு. இப்போ அந்த டேக்ஸ் கட்டு அப்ரூவ் ஆச்சுன்னா அமெரிக்க அரசாங்கத்தினுடைய கடன் தொகை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டு மூணு ட்ரில்லியன் டாலர் ட்ரில்லியன் டாலர் அதிகமாகும் over the next few years. So கடன் அதிகமாக அதிகமாக ஆட்டோமேட்டிக்காக அந்த எக்கானமி வீக் ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ அந்த வீக் அந்த எக்கானமி வந்து இப்போ என்ன வீக் ஆகையில் உங்களுக்கு வந்து மல்டிபிள் எஃபெக்ட்ஸ் இருக்கும். ஸோ அந்த அந்த எஃபெக்ட்ஸில் அந்த இப்போ அது மாதிரிலாம் பார்க்கையில தான் வந்து ஓகே டாலர் வேல்யூ எங்கே இருக்கும் அப்படின்னு தெரியாத பொழுது மக்கள் வந்து ப்ராபப்ளி கொஞ்சம் வாங்க நம்ம வந்து கோல்டை வாங்கிக்குவோம் அப்படின்னு இன்வெஸ்டர்ஸ் ஒரு சர்டன் இன்வெஸ்டர்ஸ் போக ஆரம்பிக்கலாம். இதில் ஒன்று நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா gold available gold available for sale அந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி மார்க்கெட்டை பாண்ட் மார்க்கெட்டை எல்லாம் கம்பேர் பண்ணையில ரொம்ப ரொம்ப சின்ன சைஸ். ஸோ அந்த சின்ன சைஸ்ல ஸ்லைட்டா போய் ஒரு அஞ்சு பர்சன்ட் டிமாண்ட் அதிகமாச்சுன்னா கூட சடார்னு gold விலை ஏறும். இன் ஜெனரல் வேர்ல்டு ஓவர் இருக்கக்கூடிய total gold available for sale எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து பாண்ட் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டை கம்பேர் பண்ணையில அந்த குவாண்டம் அமௌண்ட் வந்து குறைவு. ஸோ இப்போ அதில் டிமாண்டு ஸ்லைட்டாக கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆனாலும் சடனாக ஷூட் அப் ஆகும்.
சார், இப்போ gold ரேட் வந்து இப்போ ஹை ப்ரைஸ்ல இருக்கு, ஒரு நைன் தௌசண்ட் வரல இருக்கு. இந்த டைம்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது வந்து ஒரு ஃபியூச்சர்ல வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும், இல்ல வந்து ஒரு உங்களுக்கு ஒரு ஓரளவுக்கு குட் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு ஏதாவது இருக்கா சார்? இதுக்கு மேல இந்த gold பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது எப்படி இருக்கும்?
அதான் அது வந்து ஒரு ஒரு உண்மையில சொல்ல போனா யாருக்குமே தெரியாது gold ஏற போகுதா இறங்க போகுதான்னு, உறுதியாக அது இறுதியாக உறுதியாக தெரியாது. ஸோ இப்போ நம்ம எல்லாரும் ஒரு குட் கெஸ் பண்றாங்க, ஒரு ஒரு பக்கம் பதினஞ்சு பர்சன்ட் இறங்குங்கிறாங்க, இன்னொரு பக்கம் ஏறுங்கிறாங்க. ஸோ இதை வந்து இந்த கன்ஃபியூஷனை அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு வந்து ரெகுலரா மந்த் ஆன் மந்த் ஒரு அலோகேஷனை கொடுத்துட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்கறது தான் என்னைய கேட்டீங்கன்னா பெஸ்ட்டு. அது வந்து ஒரு இலகுவான ஒரு முடிவாகவும் இருக்கும், அதே சமயத்துல ஒரு கரெக்டான முடிவாகவும் இருக்கும். ஏன்னா இப்போ டாலர்லாம் டெப்ரிஷியேட் ஆச்சுன்னா டெஃபினட்டா gold ஏறும். ஏன்னா டாலர் டாலர் டெப்ரிஷியேட் ஆச்சுன்னா டாலர் டேர்ம்ஸ்ல gold ஏறும்.
ஓகே
ஸோ அப்படிங்கிறத வந்து இந்த பக்கமா அந்த பக்கமானு தெரியல, ரெண்டு பக்கத்துக்கும் சான்சஸ் இருக்கு. இல்லைன்னா அவங்க ஷார்ட் டேர்ம்ல விழுகையில எப்பப்போலாம் gold விழுகுதோ அப்போல்லாம் வந்து மக்கள் வாங்கிக்கலாம்.
சார், இப்போ ஒரு பண்டிகை டைம்ல, ஒரு ஃபெஸ்டிவல் டைம்ல வந்து gold வாங்குறது ஒரு ட்ரெடிஷ்னலா இல்ல ஒரு ஃபினான்ஷியல் ட்ராப்பா இருக்கா சார் இதுல?
ஆமா, அது நம்மளும் நாமே ஒரு கை கட்டு கால் கட்டு போய் போட்டுக்கிற மாதிரி தான். எதையுமே இன்க்ளூடிங் not only gold. நான் இதை இந்த இந்த ஃபெஸ்டிவலுக்கு நான் ஒரு புது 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 உபகரணத்தை வாங்கணும், ஒரு ஏசி வாங்கணும், அல்லது ஒரு கார் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னு டார்கெட் பண்றதே வந்து அவசியம் இல்லை. ஏன்னா ஜென்ரலா வந்து நம்ம ரெகுலரா பிளான் பண்ணி இன்னைக்கு வந்து இந்தியாவில் ஓரளவு வருமானங்கள் அதிகரித்து கொண்டிருக்கிறது, அதிகமாகிவிட்டது. பர் கேபிட்டா இன்கம் ஹையராகவே இருக்குது. நிறைய பேரால நிறைய ஐட்டங்களை அஃபோர்ட் பண்ண முடியுது. அப்படிங்கிறதுல வந்து ரெகுலர் டயத்துல பிளான் பண்ணி, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வின்டர் டயத்துல ஏசி வாங்குறது அவங்களுக்கு சீப்பரா இருக்கும் சம்மர் டயத்துல போய் வாங்குறதை விட. ஸோ அது மாதிரி ஒரு கவுண்டரா போய் வாங்கினாங்கன்னா, கான்ட்ராவா போய் வாங்கினாங்கன்னா கொஞ்சம் இலகுவான விலையில அவங்களுக்கு கிடைக்கும். அவங்களுக்கு தங்களுக்கு ஏற்ற மாதிரி, வசதிக்கு ஏற்ற மாதிரி இன்ஸ்டால்மெண்ட்டோ இஎம்ஐயோ அதை போட்டு கொஞ்சம் பண்ணிக்கலாம். ஸோ அது மாதிரி கொஞ்சம் கவுண்டர் இன்ட்யூட்டிவா யோசிக்க வேண்டும்.
ஓகே சார், இப்போ வந்து மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க கிட்ட gold வாங்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல gold வாங்குறது பெஸ்டா இல்ல வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பக்கமா வந்து அவங்க அவங்களுடைய கவனத்தை செலுத்தலாம் அப்படின்னா நீங்க என்ன ப்ரிஃபர் பண்ணுவீங்க சார்?
என்னுடைய சாய்ஸ் வந்து ஆல்வேஸ் மியூச்சுவல் ஃபண்டுகள் தான். ஜின் இன் ஜென்ரலா gold ஏற போகுதுனாலும் சரி, இறங்க போகுதுனாலும் சரி, அதை விட பெட்டர் அசட் கிளாஸ் வந்து ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகள். அதில் எஸ்ஐபி போடுறது லாங் டேர்ம்ல ஒரு கோல்டை விடவும் கோல்டை தாண்டிய வருமானத்தை தரும், கோல்டை விட அதிகமான வருமானத்தை தரும். பாஸ்ட் பாஸ்ட் மெனி இயர்ஸ்லையும் அது வந்து இன்னும் நமக்கு நிரு நிரூபணமாயிருக்கு. கோயிங் ஃபார்வர்டும் அந்த ட்ரெண்டு டெஃபினட்டாக இருக்கும். இங்கு மட்டுமல்ல, நீங்கள் வேற அமெரிக்கா போன்ற நாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னாலும் லாங் டேர்ம்ல ஈக்விட்டி மார்க்கெட்லேருந்து ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுல ஃபண்டுகள்லேருந்து கிடைக்கக்கூடிய வருமானம் தங்கத்தை விட அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுல நான் உறுதியாக இருக்கிறேன். ஸோ அதனால வந்து generally it is better to choose equity mutual funds, S I P அது இதெல்லாம் போடுறதுக்கு.
ஓகே
அப்படி வேணும் அப்படி எனக்கு அலோகேஷன் வேணுங்கிறவங்க gold ஃபண்ட்லையும் போட்டுக்கலாம், தவறு இல்லை.
ஓகே சார், இப்போ வந்து ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ்க்கு வந்து இந்த gold அப்படின்னு பார்க்கும்போது ஒரு எமர்ஜென்சி ஃபண்டா வந்து இருக்கா? ஒரு எமர்ஜென்சி டைம்ல இது வந்து ஒரு யூஸ் பண்றதுக்காக தான் அதிகமா இதை வாங்குறாங்களா இல்ல வேற என்ன காரணம் சார்?
இல்ல, மிடில் கிளாஸை விட நீங்க சொன்னீங்கன்னா லோயர் மிடில் கிளாஸ், கடைநிலையில இருக்கிறவங்க, லோயர் இன்கம் உள்ளவங்க, அந்த செக்மெண்ட்டுக்கு பூரா வந்து gold வந்து ஒரு ஆபத்துவானனா இருக்குது. ஏன்னா ஏன்னா இன்ஸ்டன்டா அவங்க வந்து லோன் ஜென்ரேட் பண்ண முடியும். உடனே போய் ஒரு பேங்க்ல அடகு வைக்க முடியும், ஒரு நிதி நிறுவனத்துல அடகு வைக்க முடியும், இல்ல ஒரு வட்டி கடையில போய் அவங்க அடகு வைக்க முடியும். அது வந்து அவங்களுக்கு அக்ரிகல்ச்சர் பண்றவங்களாகட்டும், அல்லது கிராமப்புறங்கள்ல இருக்கவங்களாகட்டும், இல்ல நகர்ப்புறங்கள்லயே வந்து குறைந்த வருமானம் உள்ளவர்களாகட்டும், அவங்க எல்லாருக்குமே வந்து தங்கம் வந்து உடனே லோன் கடன் எடுக்கிறதுக்கு பெறுவதற்கு மிகவும் ஈஸியா இருக்கிறது. ஏன்னா மீதி எந்த லோன் போனீங்கனாலும் உங்களுக்கு சிபில் ஸ்கோர் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
கடன் gold லோனுக்கு தான் இப்போ யாரும் ரொம்ப சிபில் ஸ்கோர் பார்க்கறது இல்லை கம்பேரிட்டிவ்லி. ஸோ அதுல டவுட்டே கிடையாது. மிடில் கிளாஸ் எல்லாருமே இப்போ கொஞ்சம் நல்லா ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. மிடில் கிளாஸ்ல வந்து அவங்க எல்லாருமே வந்து car loan, personal loan, you know housing loan அது மாதிரி போயிடுறாங்க. ஸோ அதனால அவங்க வந்து you know அதிகமாக gold லோனை நம்பி போறதில்லை. அப்படி போனாலும் அவங்க பேங்க்கு பேங்க்ல போய் பத்து லட்சம் இருபது லட்சத்துக்குன்னு வச்சிடுறாங்க. ஸோ ஜெனரலாக லோயர் செக்மெண்ட்டுக்கு வந்து gold வந்து டெஃபினெட்லி நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, அதில் டவுட்டே கிடையாது.
ஓகே ஓகே சார். இப்போ வந்து அஹ், நீங்க gold ரேட் வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஒரு பதினஞ்சு பர்சன்ட் வரலும் குறையும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ வந்து ஒரு ஒன்பதாயிரம் இருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரலும் குறையும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இது வந்து எவ்வளோ காலங்கள்ல வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்? ஒரு அடுத்த ஒரு மூணு வருஷம் அஞ்சு வருஷம் அப்படின்னு பார்க்கும்போது.
இல்லை, இது வந்து நான் சொல்லலை, நிறைய ரிப்போர்ட்ஸ் வருது. இதுல வந்து என்ன வந்து பாத்தீங்கன்னா இந்த ரிப்போர்ட்ஸ்ல அவங்க குறிப்பிடுறது வந்து அடுத்த சில மாதங்களில் அப்படின்னா மேபி அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளேன்னு வச்சுக்கோங்களேன், அப்ராக்சிமேட்டா சொல்றேன்.
Okay okay sir.
அடுத்த சில மாதங்களில் அப்படிங்கிறதுல நெக்ஸ்ட் ஒரு சிக்ஸ் டு டுவெல் மந்த்ஸுக்குள்ள இந்த பதினஞ்சு பர்சன்ட் குறைய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு ஒரு சாரர் ஒரு ஒரு குரூப், அது அவங்களுடைய நிலைப்பாடு.
ஓகே சார், ரொம்ப thank you sir.
நன்றி நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.